Welcome to Jksmultichannel. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா மோர் குழம்பு. அதுக்கு தேவையான பொருட்கள் முதல்ல வறுத்துக்கலாம். அதுக்கு என்னென்ன தேவைங்கிறத முதல்ல பார்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/4 டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் அரிசி, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1/4 டீஸ்பூன் தனியா. முதல்ல அரிசியை வறுத்துக்கலாம். தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கலாம்.
பேபி ஸ்மார்ட் ஆகுறதுக்கு அவங்களுக்கு செவந்தியை நினைச்சு அவங்க குடும்பத்து மேலேயும் என்னமோ ஒரு ஈர்ப்பு இருக்குங்க. செவந்தி இவ்வளவு தூரம் கஷ்டத்தை தாண்டி வந்திருக்காங்கிறத பார்க்கும்போது செவந்தி மாதிரி வளரணுங்கிற ஆசை இருக்குங்க.
அடுத்து வெந்தயம்.
நம்ம முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு எல்லாமே
இது எல்லாமே நம்ம தனித்தனியாக தான் வறுத்து எடுத்துக்கணும். ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைமில் வறுபடுறதுனால நம்ம தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கினா அது எல்லாம் ஒரே இப்போ சில சீரகம் சீக்கிரமாக பொரிஞ்சிடும். அந்த மாதிரி நேரத்தில் தனித்தனியாக வறுத்துக்கிறதுனால எதுவும் கரிஞ்சு போகாமல் நல்லா வரும். இப்போ கடைசியாக சீரகம்.
ஏங்க, இந்த பொண்ணு என்ன ஆச்சுங்க? குழந்தைய வேற வயித்துல சுமந்துட்டு இருக்க. சரஸ்வதியோட தம்பி அவரை சரசா கல்யாணம் செஞ்சுக்கிட்டு அவங்க அக்காவே எதிர்த்துட்டு
சீரகம் மட்டும் நம்ம தனியாக ஒரு சின்ன ஒரு பிளேட்டுக்கோ கிண்ணத்துக்கோ மாற்றிக்கலாம்.
நானா அவருக்கு ரொம்ப உயிர்.
மாற்றிக்கிட்டு இப்போ நம்ம அரிசி, கடலைப்பருப்பு, மிளகு, சீரகம் இதெல்லாம் வச்சுருக்கோம் இல்லையா, அதில் மட்டும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 10-15 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இந்த சீரகம் மட்டும் தனியாகவே வச்சுருக்கலாம். அடுத்து என்னென்ன வேணுங்கிறத பார்க்கலாம். இப்போ கத்திரிக்காய் வெந்துகிட்ருக்கு. அந்த நேரத்தில் நம்ம மோர் குழம்புக்கு நம்ம மசாலா அரைச்சின்னு வந்துடலாம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்து ஃபஸ்ட் பார்த்துடலாம். ஒரு துண்டு தேங்காய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 3 பச்சை மிளகா, நம்ம வறுத்து அரைச்சிருக்கோம் இல்லையா, அதாவது பச்சரிசி, கடலைப்பருப்பு, மிளகு, சீரகம், தனியா, வெந்தயம், இது எல்லாத்தையும் சீரகம் மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கோம். மற்றதை மட்டும் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கோம். இது எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு மிக்சியில் போட்டு நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சின்னு வந்துடலாம்.
இப்போ நம்ம மோர் குழம்புக்கு தாளிச்சிடலாம். ஒரு வாணலி வச்சு எண்ணெய் வந்து 2 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். அதில் கடுகு, உளுத்தம் பருப்பு, ஒரு 2 காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருக்கோம், அதையும் போட்டுடலாம். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், இது ரொம்ப வதங்கணுன்ற அவசியம் இல்லை, கொஞ்சம் வதங்கினா கூட போதும். வதங்கினதுக்கப்புறம் இப்போது ஒரு சின்ன மீடியம் சைஸ் தக்காளி. தக்காளி வந்து நிறைய போட வேணாம். ஏற்கனவே நம்ம வந்து புளிப்பு தயிர் தான் போட போகிறோம். அதனால தக்காளி சின்னதாக போட்டால் போதும், புளிப்பு சரியாக இருக்கும். இது நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா தக்காளி வதங்கி வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம மசாலா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அரிசி, பருப்பு, சீரகம், மிளகு எல்லாம் அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா மோர் குழம்புக்காக, அதை வந்து இதில் போட்டுடலாம், ஊற்றிக்கலாம். இப்போ இந்த நேரத்தில் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு இது தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். அடி பிடிக்காமல் கைவிடாமல் கலரிக்கிட்டே இருக்கணும். கைவிடாமல் கலரிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். இந்த மாதிரி நல்லா பொங்கி வர மாதிரி கொதித்து வந்த பிறகு முதல் பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போது ஒரு 1/4 கப்பு தயிர் வந்து நம்ம நல்லா தண்ணி விட்டு நல்லா கரைச்சி வச்சுருக்கோம். அதை வந்து இதில் ஊற்றிடலாம்.
அத முடிவு பண்றதுக்காக தான்டா போறோம்.
கேள்வி கேட்டுட்டு நிக்காம சீக்கிரமா போய் பூ பழம் எல்லாம் வாங்கிட்டு வா.
உப்பெல்லாம் சரியாக இருக்குது. இன்னும் நல்லா ஒரு கொதி வந்த பிறகு கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். இப்போ நான் சொல்லியிருக்கிற அளவு வந்து இது ஒரு 3-4 பேருக்கு சாப்பிட்ற அளவுக்கு அந்த அளவு அதெல்லாம் வந்து நான் கொடுத்து சொல்லியிருக்கேன். இதனுடைய அளவுகள் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் அதை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதோட நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அந்த குழம்பு வந்து வேறு ஒரு கிண்ணத்துக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அதில் வந்து கொஞ்சமாக மேலோட்டமாக வந்து கொத்தமல்லி தூவிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து நம்ம சைட் டிஷ்க்கு வந்து கத்திரிக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுத்து நம்ம கத்திரிக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம கத்திரிக்காய் வந்து மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு வேக வச்சுட்டு அந்த தண்ணியை கொஞ்சம் சேர்த்து எடுத்து வச்சுருக்கோம். இப்போது ஸ்டவ் பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு
அந்த சந்தோஷத்தை நம்ம அண்ணிக்காரையும் அவங்களோட கார்ல கூட்டிட்டு
எண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 ஸ்பூன்
இனிமே உங்களுக்கு ஏதோ நல்ல அவஸ்தை வருது. இனி நீ என்ன பண்ணாலும் ஒன்னும் ஆக போறதில்ல. இத்தனை நாளா நீ
எண்ணெய் காஞ்சதும் ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு, ஒரு 2 உளுத்தம்பருப்பு போட்டு அது பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பாதி வெங்காயம் போட்டுக்கலாம்.
லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் ஒரு கால் தக்காளி போட்டால் போதும். இதுக்கு நிறைய போட வேண்டாம். இது வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணுங்கிறது அவசியம் இல்லை. கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுவும் மோர் குழம்புக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் லைட்டாக வதங்கினாலே போதும். இப்போது கத்திரிக்காய் வேக வச்சதை வந்து அதில் சேர்த்துடலாம். அதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கினா 1/4 டீஸ்பூனே போதும். அந்த தண்ணியிலே நல்லா வெந்து வந்துடும். ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கலந்து விட்டுக்கலாம். இந்த மோர் குழம்புக்கு இந்த கத்திரிக்காய் பொரியல் ரொம்ப அவ்வளோ நல்ல காம்பினேஷன், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ லைட்டாக மேலே வந்து கொத்தமல்லி தூவிக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.